இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பெங்களூரில் பல்வேறு முன்னணி ஐடி மற்றும் பிபிஓ நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பணியாற்றி வருகின்றனர். மேலும் அலுவலகங்களில் ஒன்றாக பணியாற்றும் சூழல் உள்ளதால் பாலின பாகுபாடு இன்றி அனைவரும் நட்பாக பழகுவது இயல்பான ஒன்றாகும். இருந்தாலும் கூட சில பேர் இந்த நட்பை தவறாக பயன்படுத்தி பெண்களை ஏமாற்றி அவர்களின் வாழ்க்கையை சிதைத்து விடுகின்றனர். அப்படி ஒரு சம்பவம் தான் தற்போது பெங்களூரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பெங்களூர் பசவேஸ்வரா நகரில் கால் சென்டர் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதில் மேனேஜராக கேஆர் புரத்தை சேர்ந்த சையத் அக்ரம் என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்த நிறுவனத்தில் முப்பத்தி ரெண்டு வயது பெண் ஒருவர் தன்னுடைய கணவருடன் பணியாற்றி வருகிறார். இந்த நிலைமையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டுக்கு முந்தைய நாள் சையத் அக்ரம் அந்த பெண்ணிடம் பேசினார். அப்போது அவர், புத்தாண்டுக்கு பார்ட்டி தருகிறேன், வாருங்கள், ஹோட்டல் சென்று சாப்பிட்டு வரலாம் என டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அழைத்துள்ளார். இதனையடுத்து அந்த பெண்ணும் அவருடன் பைக்கில் ஏறி சென்றார். இந்த வேளையில்தான் சையத் அக்ரம் அவரை ஹோட்டலுக்கு அழைத்து செல்லாமல் ரூட்டை மாற்றினார். இதனால் சந்தேகமடைந்த அந்த பெண் இது பற்றி அவரிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு தன்னுடைய வீட்டில் சிறிய வேலை ஒன்று இருக்கிறது என்றும் அதனை சில நிமிடங்களில் முடித்துவிட்டு பிறகு ஹோட்டலுக்கு செல்லலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இதனை அடுத்து அந்த பெண் ஊழியரை வீட்டுக்குள் அழைத்து சென்ற சையத் அக்ரம் அவரிடம் தவறாக நடக்க முயன்றார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் அவரை தள்ளிவிட்டு அங்கிருந்து ஓட முயன்றார். ஆனால் சையத் அக்ரம் வீட்டு கதவை பூட்டியிருந்ததால் அவரால் வெளியே போக முடியவில்லை. இதனால் அவர் கத்தி கூச்சலிட்டார். இந்த வேளையில் வாயை பொத்திய சையத் அக்ரம் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததோடு இந்த சம்பவம் குறித்து வெளியே கூறினால் கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டல் விடுத்துள்ளார். இதனால் அந்த பெண் ஊழியர் தனக்கு நேர்ந்த சம்பவம் குறித்து தன்னுடைய கணவர் உட்பட யாரிடமும் சொல்லாமல் தான் இருந்திருக்கிறார். அதன் பிறகு கடந்த இரண்டாம் தேதி அவர் தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து கணவரிடம் சொல்லி அழுதிருக்கிறார். அதை கேட்டு அவரும் அதிர்ச்சியடைந்தார். இதனையடுத்து கணவருடைய உதவியுடன் பாதிக்கப்பட்ட அந்த பெண் ஊழியர் இந்த சம்பவம் குறித்து பசவேஸ்வர நகர் போலீசில் புகார் செய்தார். அந்த புகாரின் பேரில் விசாரணை நடத்தி வந்த போலீசார் தற்போது சையத் அகமதுவை கைது செய்து சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.